அரசு பள்ளி வளாகத்தில் நிர்வாண நிலையில் ஆண் சடலம் கிடந்த சம்பவம் ஆண்டிப்பட்டியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நடந்தது என்ன என்பதை பார்க்கலாம். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள தெப்பம்பட்டி பாலக்கோம்பை செல்லும் சாலையில் உள்ள மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் இரத்த காயங்களுடன் நிர்வாண நிலையில் ஆண் சடலம் ஒன்று கிடந்துள்ளது. இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த ஆண்டிப்பட்டி காவல் துணை கண்காணிப்பாளர் சிவசுப்பு தலைமையிலான போலீசார் மோப்பநாய் மற்றும் தடயவியல் நிபுணர் குழுவினருடன் சம்பவ இடத்திற்கு வந்து உடலை பார்வையிட்டு விசாரணை நடத்தினார். போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் மர்மமான முறையில் இறந்து கிடந்தது தெப்பம்பட்டி பகுதியைச் சேர்ந்த பெரியசாமி மகனான ஆட்டோ ஓட்டுநர் தங்கமலை என்பதும், இவருக்கு திருமணம் முடிந்து மனைவி, இரண்டு குழந்தைகள் இருப்பதும் தெரியவந்தது. அதனையடுத்து உடலை மீட்டு உடற்கூர் ஆய்விற்காக அனுப்பி வைத்த போலீசார் தங்கமலையை கொலை செய்தது யார், பள்ளி வளாகத்தில் வைத்து கொலை நடந்ததா, எதற்காக உடலை நிர்வாணப்படுத்தினார்கள் உள்ளிட்ட பல கோணங்களில் விசாரணை நடத்தி வருகின்றனர். ஆட்டோ ஓட்டுநர் பள்ளி வளாகத்தில் சடலமாக கிடந்த சம்பவம் ஆண்டிப்பட்டி பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.